நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா லைன்மேன். இந்த படம் பார்த்திங்கன்னா சார்லி வந்து மெயின் லீட் ரோலில் பண்ணியிருப்பார். இதில் பார்த்திங்கன்னா புதுமுகம் ஒரு பையன் பண்ணியிருப்பார். அவருடைய கேரக்டர் பார்த்திங்கன்னா அந்த வாழ்வியலோடு வாழ்ந்த மாதிரி அவ்வளோ ஒரு அற்புதமாக பொருந்திருக்கும். இந்த கதை பார்த்திங்கன்னா தூத்துக்குடி பக்கத்தில் உள்ள ஒரு உப்பளத்தில் நடக்கிற, உப்பளம் சம்மந்தப்பட்ட ஊர்களில் கிராமங்களில் நடக்கிற கதையாக நகர்த்திருப்பாங்க. இதில் வந்து சார்லி வந்து லைன்மேனாக இருப்பார். அவங்க பையன் வந்து ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பார் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளியில் வந்து சூரியன் வந்து உதிக்கும் போது வந்து அந்த கரண்ட் வந்து ஆஃப் ஆகும், மறையும் போது வந்து அந்த கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மரில் உள்ள கரண்ட் எல்லாம் எரியும், பல்பு எல்லாமே எரியிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்பார். அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னா நிறைய இந்த கரண்ட்டு தட்டுப்பாடு, ஒரு 5 நிமிஷம் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்முக்கும் ஒரு 5 நிமிஷம்னாலும் அது எவ்வளோ சேவ் ஆகும், பவர் சப்ளை சேவ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டு. அதுக்காக வந்து ஒரு கலெக்டர்கிட்ட மனு போட்டு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். மாறி மாறி லஞ்சம் வாங்கி அதை பற்றி பெருசாக கண்டுக்காமல் இருப்பாங்க அந்த ஊரில். இந்த ஊரில் இன்னொரு விஷயமும் நடக்கும். என்னென்னா, திருட்டுத்தனமாக அந்த உப்பளத்துக்கு தேவையான கரண்ட்டெல்லாம் போட்டு திருட்டுத்தனமாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு குரூப்பு. அவங்க தான் வந்து பணத்துக்கு வந்து வறுமையில் இருக்கிறவங்கள்ட்ட கடன் கொடுத்து அந்த கடனை வட்டி மூலியமாக கழிச்சிக்கிற மாதிரி வேலைக்கு வச்சுருப்பார் அந்த உப்பளத்தில். கடைசியில் அந்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆச்சா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்துடைய முழுநீள கதையாக இருக்கும். படம் வந்து 2 மணி நேரம் தான், பட் போர் அடிக்காமல் போகும். சார்லி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு உண்மையான லைன்மேன் எப்படி இருப்பாரோ அந்த லைன்மேனாகவே வாழ்ந்திருப்பார் இந்த படத்தில். இதில் இந்த தூத்துக்குடி பக்கத்தில் உள்ள அந்த உப்பளம், மற்ற ஊர்களில் அந்த கடற்கரை போன்ற எல்லா இடங்களையும் நல்லா அருமையாக காமிச்சிருப்பாங்க. லொக்கேஷன்லாம் நல்லாயிருக்கும். இந்த படம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம், போர் அடிக்காமல் போகும். ப்ளஸ் வந்து மக்களுக்கு தேவையான ஒரு படம். நிறையா ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறவங்கள வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க, எங்கேயா கலெக்டர் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்லேயும் சரி. இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் வந்து அவர் சக்ஸஸ் ஆகாத மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. கடைசியில் அவங்க அப்பா வேலை அவருக்கு வர்ற மாதிரி, ஹீரோவுக்கு வர்ற மாதிரி அவரும் திரும்ப லைன்மேனாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. இந்த கதை பார்த்திங்கன்னா based on a true events அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா சாங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெலோடிஸ் சாங் ஒன்று நல்லாயிருக்கும். மற்றபடி ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நார்மலாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் ஆனால் கண்டிப்பாக மஸ்ட் வாட்சபிள் மூவின்னு தான் சொல்லுவேன். ஏனோ தானோன்னு ஒரு படத்தை எடுக்காமல் மக்களுக்கு தேவையான ஒரு படத்தை எடுத்த மாதிரி தான் அந்த படம் இருக்கும். Okay, thank you.